எல்லாருக்கும் வணக்கம். Karaikudi Pappa kitchen. இன்னைக்கு நம்ம மண் அடுப்பில் மண் பாத்திரத்தில் சமைக்க போகிறோம். எங்கள் ஊர் எதுன்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் ஊர் காரைக்குடி செட்டிநாடு. மண் பாத்திரத்தில் மண் அடுப்பில் சமைக்கணும்னு ஒரு ஆசை. இப்போ எல்லாருமே அதைத்தான் விரும்புகிறாங்க. நீங்களும் விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் மண் பாத்திரத்தில் சமைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கிராமத்து மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இப்போ செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பல மீன் குழம்பு, பல மீன் எல்லா மீனும் கலந்த மீன் தாங்க இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு நல்லெண்ணெயில தான் வைக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நம்ம வெந்தயத்தை போட்டுக்கிடுவோம். பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, வெங்க வெந்த வெங்காயத்தை வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் இப்படி ஒன்றும் பதியமாக மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். மண் சட்டியில் வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்படி இடையில இடையில ம இந்த மாதிரி விறகடுப்பில் சமைக்க சமைக்கணும்னு ஒரு ஆசை தாங்க, வேற ஒன்றும் இல்லை. நல்லா காத்தோட்டமாக இருக்குது, அதனால தான் இப்படி விறகடுப்பில் சமைக்கிறோம். இப்போ பாருங்க, கருவேப்பிள்ளையை போட்டுக்குருவோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் குழம்பு நல்லா இருக்கும். பாருங்க, தக்காளி இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தக்காளியை நல்லா சேர்த்துக்கிடுவோம். நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி இன்னும் நல்லா வதங்கணும். விறகடுப்புனால கொஞ்சம் லேட் ஆகுது. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்தோடனே நம்ம குழம்ப ஊற்றிக்கிடுவோம். பாருங்க, இப்போ தக்காளி எப்படி நல்லா கரைஞ்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு. இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது எங்கள் வீட்டில் அரைச்சது. ஏற்கனவே நம்ம சேனலில் குழம்பு மிளகாத்தூள் வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு குழம்பு எப்படி எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சதுனால பச்சை வாசனை வராது. இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு குழம்பு வச்சு எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ அதையும் கரைச்சி பாருங்கள். இப்போ அதையும் நல்லா கரைச்சி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மிளகாத்தூளெல்லாம் நல்லா சேர்த்துட்டோம். இப்போ நல்லா குழம்பு ரொம்ப தண்ணியை வைக்க வேண்டாம். அந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும். மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு கொஞ்சமாக வத்த குழம்பு பொடி போட்டுக்கிருவோம். இது வந்து வெந்தய குழம்பு, வத்த குழம்பு. கொஞ்சமாக வத்த குழம்பு போட்டுக்குருவோம். வத்த குழம்பு பொடி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்குருவோம். மீன் கலந்து வாங்கியிருக்கேன். பல மீன் குழம்புக்காக இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இப்போ எல்லா மீனையும் இப்போ பாருங்கள், இது ஓரா மீன், இது செங்கனி, இது வந்து சூடை. மூணு மீன் கலந்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூளில் போட்டியல்னா கவிச்சியே இருக்காது. மீன் கறி எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி அலசிட்டு மஞ்சத்தூளில் கொஞ்சம் நேரம் போட்டால் கவிச்சி வாடை போயிடும். அதனால தான் அப்படி போட்டு வச்சுருக்கேன். இப்போ குழம்புல மீனை சேர்த்துருவோம். இந்த மீன் வந்து ஒரு கிலோ மீன், நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். இந்த மாதிரி மண் சட்டியில் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி பரிமாறிடுவோம். பாருங்க, கிராமத்து பழமீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.